சாரதா Anamika ங்கிற மாமியார் மருமக வீணா போன பச்சை மிளகா செடிகளை சோகமா பாத்துட்டு இருந்தாங்க. கடவுள் இப்படி ஏமாத்துவாருன்னு நான் நினைக்கவே இல்லடிமா. நம்ம நினைக்காதது செய்யறது தானே அந்த கடவுளோட வேலை அத்த. மொளகாவோட விலை அதிகரிச்சுது, அதனால மொளகா விதைய போட்டோம். பண்டம் நல்லா வரும்னு ஆசைப்பட்டோம். ஆனா இப்படி ஆயிடுச்சே, நிராசையாயிடுச்சே. நம்ம சந்தோஷப்பட்டோம்னா அத அவரால பார்க்க முடியாது. அதனாலதான் எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனைய கொடுத்துக்கிட்டே இருக்காரு. நம்மள கஷ்டப்படுத்தி சிரிச்சிட்டு இருக்காரு. கடவுள் செஞ்சதை அவர் செஞ்சுட்டாரு. இனி நம்ம செய்ய வேண்டியதை நாம செய்வோம்மா. இன்னொரு தடவை யோசிச்சு செய்யுங்க அத்தை. நீங்க சொல்றபடி செய்யறது சரிதானா? இத தவிர நம்ம கிட்ட வேற வழி இல்ல Anamika. நீ ஒரு மூலையில, நான் ஒரு மூலையில செடிய கட் பண்ண ஆரம்பிப்போம் அப்படின்னு சாரதா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது Anamika வோட அப்பா ராஜையா சைக்கிள்ல வேகமா வந்தாரு. ஐயோ அண்ணா, நீங்க வீட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதானே? நானும் மருமகளும் செய்ய வந்த வேலைய செஞ்சுட்டு வந்திருப்போமே, நிலத்துக்கிட்ட எதுக்கு வந்தீங்க?
விஷயத்த தான் சொன்னேனேம்மா, அதுக்காக தான் நிலத்து வரைக்குமே வந்தேன். வாங்க வீட்டுக்கு போய் ரெடி ஆகுங்க. உங்கள பக்கத்துல இருந்து கூட்டிட்டு வர சொல்லி உங்க அண்ணி வீட்டுக்கிட்ட தகராறு பண்றா.
உண்மைய சொல்லவா அண்ண, இதெல்லாம் இப்படியே விட்டுட்டு வீட்டுக்கு வரவே மனசு இல்ல. குழந்தைங்களையும் மருமகளையும் கூட்டிட்டு போங்க.
இப்படி சொன்னா எப்படிம்மா? பயிர் வீணாயிடுச்சு, இல்லன்னு சொல்லல, அதுக்காக.
அப்பா, நீங்க வீட்டுக்கு போங்க. நானும் அத்தையும் உங்க கூட இப்போதைக்கு வர முடியாது. நாளைக்கு வரோம். பசங்க ஸ்கூலுக்கு பாதியிலேயே அவங்கள கூட்டிட்டு வர முடியாது இல்லையா? நீங்க வீட்டுக்கு போய் ஏற்பாடுகளை எல்லாம் பண்ணுங்கப்பா.
எல்லாத்தையும் சரியா செஞ்சாச்சும்மா. நீ வர்றது மட்டும் தான் பாக்கி.
நாங்க கண்டிப்பா நாளைக்கு வரோம் அப்பா அப்படின்னு சொன்னதும் ராஜையா சைக்கிளை ஓட்டிக்கிட்டு அங்க இருந்து கிளம்பி போனாரு. மறுநாள் காலையில வீட்டு வாசல்ல கட்டில்ல சோகமா உட்கார்ந்திருந்தாங்க சாரதா. அங்க Anamika வீட்ல இருந்து துணிமணியையும் குழந்தைங்களையும் கூப்பிட்டுக்கிட்டு வந்துகிட்டு இருந்தா. அத்த, நீங்க மட்டும் வீட்டுக்குள்ள உட்கார்ந்து என்ன பண்ண போறீங்க சொல்லுங்க? வீணா போன மிளகா செடி இருக்குங்களே, அதுங்க எல்லாத்தையும் புடுங்கணும். நான் அதை புடுங்கி ஏதாவது ஒண்ணு பண்றேம்மா. நீங்கெல்லாம் சந்தோஷமா உங்க வீட்டுக்கு போய் உங்க அம்மா அப்பாவை பாத்துக்கோங்க. சந்தோஷமா கொஞ்ச நாள் அவங்க கூட இருங்கம்மா. கிளம்புமா, போங்க, எல்லாரும் போங்க. உங்க கவலைய என்னால புரிஞ்சுக்க முடியுது அத்த. என் கவலைய நீ புரிஞ்சுக்கிற மாதிரி இருந்தா என்னையும் இந்த செடிகளையும் இங்க விட்டுட்டு உங்க அம்மா வீட்ல நடக்கிற பண்டிகையில கலந்துக்க நீ போவியாம்மா சொல்லு. அவங்களுக்கு மட்டும் அங்க யார் இருக்கா அத்த? பையனானாலும் பொண்ணானாலும் நான் தான். அவங்க இப்ப கட்டியிருக்கிற புது வீட்டை கூட என் பேர்ல எழுதுறேன்னு சொல்றாங்க. நான் அதை வேண்டான்னு சொல்லிட்டு சாப்பாடு சாப்பிட்டுட்டு போற சுவாமிகளுக்கு அதை எழுதி வைக்க சொல்றேன். இன்னைக்கு எங்க அப்பா கூட அததான் செய்ய போறாரு அத்த அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது வீட்டுக்குள்ள இருந்து பிரசாத் வந்தாரு. சாரதாவை பார்த்து,
சாரதா, இன்னமும் அந்த மொளகா செடிய நினைச்சு தான் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கியா? நம்ம சம்மந்தி வீட்ல விசேஷம் நடக்குது, வாம்மா அதுல கலந்துக்கிட்டு நம்மளும் புண்ணியத்த கட்டிக்கலாம்.
எனக்கு புண்ணியம் வேண்டாம், எனக்கு என் மொளகா பயிர் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரமேஷ் அங்க ஆட்டோவை கூட்டிட்டு வந்தான். குழந்தைங்க ஹரிஷும் பவ்யாவும் ஆட்டோவை பார்த்துட்டு சந்தோஷமா ஆட்டோ கிட்ட ஓடி போனாங்க.
அப்பா, ஆட்டோவ கூட்டிட்டு வந்துட்டேன், வாங்க போகலாம். வாம்மா மருமகளே, உன் அத்தைய பத்தி தான் உனக்கு தெரியுமே.
போயிட்டு வரவா அத்த? போட்ட மொளகா செடிங்க மொத்தமும் வீணாயிடுச்சுன்ற கவலை கொஞ்சம் கூட இல்லாம
வா மருமகளே, உங்க அத்தை இப்படி புலம்பிக்கிட்டே தான் இருப்பா.
அப்படின்னு சொன்னதும் Anamika எதுவுமே பேசாம ஆட்டோ கிட்ட வந்தா. எல்லாரும் ஆட்டோல உட்கார்ந்தாங்க. சாரதாவை விட்டுட்டு எல்லாரும் ஆட்டோல போனாங்க. சாரதா கோபமா, மொளகா செடி மொத்தத்தையும் கட் பண்ணி தூக்கி போடுறேன் அப்படின்னு கோடாலிய எடுத்துக்கிட்டு வீட்டை விட்டு போனாங்க. Anamika வோட அம்மா அப்பா வீட்டுக்கு எல்லாரும் வந்தாங்க. ராஜையா சாவித்ரி எல்லாரையும் வரவேற்று உள்ள கூப்பிட்டுட்டு வந்தாங்க.
என்ன சம்மந்தி, கலகலனே இல்ல? வேற என்ன சம்மந்தி, நம்ம என்ன பண்டிகை ஃபங்க்ஷனா வைக்கப் போறோம்? இல்ல இல்லையா? நெதம் நம்ம வீட்டுக்கு வர்ற சாமியாருக்கு சின்னதா ஒரு வீட கட்டி அவங்க கிட்ட கொடுத்துட்டு மனசுல உள்ள பாரத்தை இறக்கிட்டு நிம்மதியா இருக்கலாம்னு நினைக்கிறேன். நீங்க பண்றது எவ்ளோ பெரிய புண்ணிய காரியம் தெரியுமா? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லங்க. எல்லாம் உங்க மருமக Anamika தான். இந்த புண்ணியமும் புண்ணிய காரியமும் அவ கணக்குல தான் போய் சேரும். அவளோட ஆசை இது, அதுதான் நடக்குது. சம்மந்தி அம்மாவையும் கூட்டிட்டு வந்திருக்கலாம் இல்லையா? உங்களுக்கு தெரியாதது இல்லையே, போட்ட மொளகா பாழாயிடுச்சு. அத பத்தி நினைச்சுக்கிட்டே சாரதா வீட்லயே கிடக்கறா. கவலைப்படுறவங்கள அப்படியே விட்டுட்டு வந்தா இன்னும் அதிகமா கவலைப்படுவாங்க. ஏதாவது ஒன்னு சொல்லி அவங்கள கூட்டிட்டு வரணும். நம்ம கிட்ட அவங்க பேசும்போது அவங்க கவலையில பாதியாவது குறையும்ல. அவளுக்கு எவ்ளோ சொன்னாலும் புரியாது சம்மந்தி, அவ அப்படிதான்.
அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ சாமியார் அவங்க கிட்ட வந்தாரு. எல்லாரும் அவரை பார்த்து கும்பிட்டாங்க. எல்லாரையும் பார்த்து சுவாமி சிரிச்சாரு.
எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும். கூடிய விரைவுல உங்களுக்கு நல்ல செய்தி ஒன்னு கிடைக்கும்.
அப்படின்னு சொல்லி Anamika வை பார்த்தாரு. Anamika சாமியார பணிவோட பார்த்தா. சுவாமி, நல்லா இருக்கீங்களா?
நன்றாக இருக்கிறேன் அம்மா. உனது குடும்பமும் குழந்தைகளும் நலமாக இருக்கிறார்களா?
உங்கள மாதிரி பெரியவங்க ஆசிர்வாதம் எங்களுக்கு இருக்கிற வரைக்கும் ஒரு குறையும் இல்லாம நாங்க நல்லா இருப்போம் சுவாமி. நீங்க எப்பவும் சொல்லுவீங்கல்ல, என்ன நடந்தாலும் நம்ம நல்லதுக்குன்னு.
ஆனால் அம்மா.
அப்பா, சாமி வந்துட்டாரு இல்லையா? செய்ய வேண்டியத செய்ய ஆரம்பிக்கலாம்ல. வீட்ல அத்தை வேற தனியா இருக்காங்கப்பா.
சரிம்மா. சுவாமி வாங்க, நீங்க இருக்கறதுக்கு ஏற்பாடு பண்ண வீட்ட உங்களுக்கு காட்டுறேன். உங்கள அங்க அழைச்சிட்டு போயி உங்ககிட்ட அத ஒப்படைக்கிறேன். Anamika கொடுத்த வார்த்தைய நிறைவேற்றணும். சரி, வாருங்கள்.
அப்படின்னு சுவாமி சொன்னதும் எல்லாரும் சேர்ந்து வீட்டுக்கு போனாங்க. சுவாமிய உட்கார வச்சு பழம், புது துணியெல்லாம் வச்சு சாமியார் கிட்ட கொடுத்தாங்க. Anamika பத்திரத்தையெல்லாம் சாமி கிட்ட கொடுத்து, சுவாமி, இது இந்த வீட்டோட பத்திர பேப்பர்.
இனிமே இந்த வீடு உங்கள்து தான். இங்கேயே இருங்க. ஓய்வெடுங்க சுவாமி. என்னோட அம்மா வேள வேளைக்கு சாப்பாடு தருவாங்க. சாப்பிடுங்க. நிம்மதியா தியானம் பண்ணுங்க சுவாமி.
சரி அம்மா, நீ இவ்வளவு கூறும்போது நான் மறுப்பேனா? நான் சந்தோஷமாக இருப்பேன். உனது சந்தோஷத்திற்காகவும் நான் ஏதேனும் செய்ய வேண்டுமல்லவா? கூறம்மா, என்ன செய்ய வேண்டும்? என்ன செய்தால் நீ சந்தோஷப்படுவாய்?
உங்க ஆசீர்வாதம் இருந்தா அதுவே போதும் சுவாமி. நான் எப்பவும் சந்தோஷமா தான் இருப்பேன்.
எனக்கு தெரியும் அம்மா, என்ன செய்தால் நீ சந்தோஷப்படுவாயென தெரியும். நீ கவலை கொள்ளாதே அம்மா.
அப்படின்னு சுவாமி கண்ண மூடினாரு. சரியா அப்போதான் மொளகா செடியெல்லாம் கட் பண்றதுக்கு சாரதா நிலத்துக்கு வரும்போது செடியெல்லாம் ஐஸ்கிரீம் செடியா மாறுச்சு. அத பார்த்த சாரதா ஷாக் ஆயிட்டாங்க. போட்ட செடிகளை மறுபடியும் உத்து பார்த்தாங்க. வீணா போன மொளகா செடியெல்லாம் அவங்க கண்களுக்கு ஐஸ்கிரீம் செடியா தெரிஞ்சுது. என்னது இது, மிளகா செடியெல்லாம் ஐஸ்கிரீம் செடியா தெரியுதே அப்படின்னு டென்ஷன் ஆகி அனாமிகாக்கு ஃபோன் பண்ணாங்க.
Anamika, வீணாய்ப் போன மிளகாய்ச் செடிகளுக்கு பதில் மாய ஐஸ்கிரீம் செடிகள் வந்திருக்கிறது. ஒவ்வொரு செடிகளிலும் அதிகமான ஐஸ்கிரீம் கிடைக்கும். அதை விற்று வாழ்வாதாரத்தை தேடுங்கள். சந்தோஷமாக இருங்கள்.
அப்படின்னு சொன்னதும் Anamika ரொம்ப சந்தோஷப்பட்டா. ஃபோன்ல மாமியார்கிட்டயும் பேசுனா. சொல்லுங்க அத்த. மருமகளே, நம்ம மொளகா செடியெல்லாம் ஐஸ்கிரீம் செடியா மாறிடுச்சுடி. எனக்கு என்னமோ பயமா இருக்குமா. நீங்க ஒன்னும் பயப்படாதீங்க அத்த. ஒன்னும் டென்ஷன் ஆக வேண்டாம். சுவாமி இப்பதான் சொன்னாரு, வீணா போன செடியெல்லாம் ஐஸ்கிரீம் செடியா அவர்தான் மாத்துனாரு. ஐஸ்கிரீமை வித்துக்கிட்டு நம்மள சந்தோஷமா வாழ சொன்னாரு. உனக்கு எங்கேயாவது அறிவு இருக்காடிமா? இது ஏற்கனவே குளிர்காலம், அதுலயும் சில்லுன்னு இருக்கிற ஐஸ்கிரீமை யார் வாங்குவா? சரி அத்த, இங்க எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. நான் கிளம்பி வரேன். அங்க வந்ததுக்கு அப்புறம் பேசிக்கலாம். அது வரைக்கும் நீங்க டென்ஷன் ஆகாம இருங்க அப்படின்னு சொல்லி Anamika போனை கட் பண்ணா. பிரசாத், ரமேஷ், Anamika, குழந்தைங்க எல்லாரும் சேர்ந்து சாமியார கையெடுத்து கும்பிட்டுட்டு அங்க இருந்து கிளம்பி வந்தாங்க. வீட்டுக்கு வேண்டாங்க, டைரக்டா நம்ம நிலத்துக்கு போலாங்க. ஐஸ்கிரீம் செடி வளர்ந்துருக்காம். அத்தை ஃபோன் பண்ணி சொன்னாங்க. நம்ம அங்க போய் பார்த்துட்டு வருவோம். செடி எப்படி இருக்கோ என்னவோ. என்ன மம்மி, ஐஸ்கிரீம் செடியா நம்ம தோட்டத்துலயா? நிஜமா ஐஸ்கிரீம்னா நம்ம நிறைய ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம்ல. ஆமா தங்கச்சி, நான் அப்பையில இருந்து அதை தான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். நிஜமான ஐஸ்கிரீமா இருந்ததுன்னா ஒரே ஜாலியா இருக்கும்ல அப்படின்னு ஹரிஷும் பவ்யாவும் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஆட்டோ நிலத்துக்கிட்ட வந்துச்சு. எல்லாரும் சேர்ந்து ஐஸ்கிரீம் செடி கிட்ட வந்தாங்க. ஐஸ்கிரீம் செடிகளையும் பார்த்தாங்க. பவ்யாவும் ஹரிஷும் ஆளுக்கு ஒரு ஐஸ்கிரீமை எடுத்து சந்தோஷமா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க சாப்பிட்டது நிஜமான ஐஸ்கிரீம் தான். குழந்தைங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. மம்மி மம்மி, இதெல்லாம் நிஜமான ஐஸ்கிரீம் தான் மம்மி, ரொம்ப டேஸ்டியாவும் இருக்கு அப்படின்னு சொன்னதும் அனாமிகாவும் சாப்பிட்டு பார்த்தா. குழந்தைங்க சொன்ன மாதிரியே அந்த ஐஸ்கிரீம் ரொம்ப ருசியா இருந்தது. சந்தோஷப்பட்டாங்க. என்ன பண்ணலாம் மருமகளே? இது மாயா ஐஸ்கிரீம் செடி அத்த. இது எதுவுமே கெட்டு போகல அத்த. நம்ம தினமும் கொஞ்சம் ஐஸ்கிரீமை வித்துக்கிட்டு சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு Anamika சொன்னதுக்கு எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. தினந்தோறும் சாரதா, Anamika, பிரசாத், ரமேஷ் எல்லாருமே ஆளுக்கு ஒரு மூலையில ஐஸ்கிரீம் வித்தாங்க. இப்படி ஐஸ்கிரீம் வித்து அதுல கிடைச்ச பணத்தை வச்சுக்கிட்டு அந்த குடும்பமே சந்தோஷமா வாழ்ந்து வந்தாங்க. ஆபீசர் உடையில குடிசைக்கு வந்த தன்னோட பையன் ரமேஷ பார்த்து சுஜாதா, ராஜையா சந்தோஷப்பட்டாங்க. தம்பி ரமேஷா, ராத்திரி பகலா கஷ்டப்பட்டு படிச்சு பெரிய ஆபீசர் ஆயிட்ட. ரொம்ப சந்தோஷம்பா. உன் உழைப்புக்கேத்த ஊதியம் கிடைச்சிருச்சு.
ஆமாம்பா, குடிசையில இருந்து கூலி வேலை செஞ்சு வாழற இந்த ராஜையாவோட புள்ள ரமேஷ் ஆபீசர் ஆயிட்டான்னா ரொம்ப பெருமையா இருக்குப்பா. அப்பா, அம்மா, உங்க ரெண்டு பேரையும் நான் ஒன்னு கேக்குறேன், உண்மைய சொல்றீங்களா?
எங்களை பார்த்து நிஜத்தை சொல்லுவீங்களான்னு கேக்குறியா? சந்தோஷமா இருக்குப்பா. உன்னை நாங்க சின்ன வயசுல இருந்து உண்மையாகவும் உண்மைய சொல்லியும் தான் வளர்த்தோம்.
அம்மா, நீங்க என்னோட அம்மா அப்பா இல்லைங்கிற விஷயம் இன்னைக்கு தான் தெரிஞ்சுது. அது நிஜமா பொய்யா சொல்லுங்கப்பா. நான் நீங்க பெத்த குழந்தை இல்லையாப்பா?
அப்படின்னு ஆபீசரான ரமேஷ் கேட்டதுமே சுஜாதாவும் ராஜையாவும் ஷாக் ஆனாங்க.
சொல்லுங்கப்பா, நான் கேள்விப்பட்டது எல்லாமே நிஜம்தானா? நான் உங்க பையன் இல்லையா?
இந்த உலகமே இப்படிதான்ப்பா. நல்லவங்கள பார்த்தா பொறுத்துக்காது. ஏதாவது சொல்லி கஷ்டப்படுத்தணும்னு நினைப்பாங்க. இது எதையும் நீ காதுல வாங்கிக்காத.
சுஜாதா, இனிமே புள்ளைகிட்ட இப்படியெல்லாம் பேச தேவையில்லை. ரமேஷ் இப்ப சின்ன பையன் இல்ல, வளர்ந்துட்டான், பெரிய ஆபீசர் ஆயிட்டான். நம்ம இனிமேலாவது உண்மைய சொல்லணும். உண்மை வெளியாள் மூலமா தெரியறத விடவும் நம்ம சொல்றதே நல்லது.
அதுக்காக உண்மைய சொல்ல போறீங்களா?
அம்மா, நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் கேக்குறேனே தவிர உங்களை விட்டுட்டு போக கேட்கலம்மா. என்னோட உண்மையான அம்மா அப்பா எதுக்காக என்ன உங்ககிட்ட கொடுத்தாங்கன்னு தெரியணும், அவ்வளவுதானே தவிர என்னை இவ்ளோ பெரிய ஆளாக்குன உங்களை விட்டுட்டு நான் அவங்க கிட்ட போக மாட்டேம்மா.
அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்தை இதோட விட்டுடேன்பா.
இல்லம்மா, புள்ளைக்கு உண்மை தெரியணும். தம்பி ரமேஷா, நாளைக்கு நம்ம ஒருத்தர் வீட்டுக்கு போறோம். அங்க போனா உனக்கு விவரம் தெரியும். நாளைக்கு நம்ம எங்க போக போறோம்ப்பா?
நாளைக்கு தான் சொல்ல போறாரேப்பா.
சரிப்பா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு
அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான் ரமேஷ். தங்கச்சி பொண்ணு Anamika கட்டில்ல உட்கார்ந்து படிச்சுக்கிட்டு இருக்கும்போது பணக்கட்டை எடுத்துக்கிட்டு பிரசாத் வீட்டுக்கு வந்தாரு.
அம்மா Anamika, இதுல ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்கான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லு
அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. Anamika அத கணக்கு பார்த்தா.
இருக்கு மாமா, ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்கு.
சாரதா, சாரதா, சமையல் எல்லாம் அப்படியே போட்டுட்டு கொஞ்சம் இங்க வா, பணம் கொண்டு வந்திருக்கேன்.
இந்த பணம் ஏது மாமா? இப்ப எதுக்கு எடுத்துட்டு வந்தீங்க? அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கும்போது சாரதா கையில கரண்டியோட அங்க வந்தாங்க.
மருமக கையில ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்கு, அத கொண்டு போய் பத்திரமா பெட்டில வை.
ஐம்பதாயிரம் ரூபாவா? என்னங்க இது? பாக்கி நாலு லட்சத்தி ஐம்பதாயிரத்தை எப்ப தர போறானா அவன்?
அட்வான்ஸா இத வாங்கிக்க சொன்னா சாரதா. மூணு லட்சத்தை நாளைக்கு தரானாமா. இவளோட ராசி நல்லா இருந்துச்சுன்னா நாளைக்கு இவள பார்க்க வர்றவங்களுக்கு இவள புடிச்சு போச்சுன்னா அட்வான்ஸா இத அவங்க கிட்ட கொடுத்து சம்மந்தத்தை முடிப்போம். என்ன சொல்ற?
அப்படின்னு பிரசாத் சொன்னதும் தன்னோட கல்யாணத்துக்காக நிலத்தை வித்துட்டாருன்னு அவளுக்கு புரிஞ்சுது. இப்படி நிலத்தை வித்தது அனாமிகாக்கு சுத்தமா பிடிக்கவே இல்ல. கொஞ்சம் கோபமா, அத்த, என் கல்யாணத்துக்காக இருந்த நிலத்தையும் வித்துட்டீங்களா? ஆமாண்டிம்மா, அப்புறம் பணம் எங்க இருந்து கிடைக்குமா? நாளைக்கு உனக்கு அந்த பையனை புடிச்சா உடனடியா கல்யாணத்தை முடிச்சிடலாம்ல. அப்ப உடனுக்குடனே கடன் கேட்டா எவனும் தரமாட்டான். அதனாலதான் உங்க மாமா முன் ஜாக்கிரதையா இப்படி பண்ணிருக்காரு. எனக்காக இப்ப இருந்த நிலத்தையும் வித்துட்டு எப்படி இருக்க போறீங்க?
எங்களுக்கு என்னம்மா, நீ சந்தோஷமா இருக்கணும், சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். அந்த சிரிப்புல இருக்க சந்தோஷத்தை பார்த்து நாங்க நிம்மதியா இருப்போம்மா.
அப்படின்னா மாமா, நான் இப்பவே சிரிக்கிறேன், பார்த்து சந்தோஷப்படுங்க. முடிஞ்சாத ஒரு பைக்குள்ள கூட போடுங்க. பை நிறைஞ்சதும் அதையும் வித்துருவோம், பணம் கிடைக்கும்ல அப்படின்னு Anamika சொன்னதும் பிரசாத் எதுவும் பேசாம சிரிச்சுக்கிட்டே அங்கிருந்து போனாரு. அத்த, நீங்களாவது மாமா கிட்ட சொல்லுங்க, இதெல்லாம் வேண்டாம். நிலத்தை விக்காம என்னடி பண்ண சொல்ற? எனக்கு கல்யாணம்லாம் நடக்கும். எனக்குன்னு ஒரு மாமா இருந்தா எப்படி இருக்கும்? நான் மாமாவையே கல்யாணம் பண்ணிருப்பேன். அப்ப நிலமும் நம்ம கிட்டயே இருக்கும், என் கல்யாணமும் ஆகும். நான் அப்புறம் இந்த வீட்டுக்கு தங்கச்சி பொண்ணா மட்டும் இல்லாம மருமகளாவும் ஆவேன். நல்லா இருக்குல்ல? நல்லாதான் இருக்கு. அதுக்கு மாமாவை எங்க போய் தேடுறது? அதனாலதான் நீங்க என்ன பண்ணாலும் அமைதியா இருக்கேன். மாமா மட்டும் இருந்திருக்கட்டும். மாமா போயிட்டாருல்ல, நீ படி, நான் போய் பால் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சாரதா அங்கிருந்து போயிட்டாங்க. Anamika சோகமா புக்க பாத்துக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நேரத்துல சாரதா பாலை கொண்டு வந்து அவகிட்ட கொடுத்தாங்க. இந்த பாலை குடிச்சிட்டு அப்புறமா படிடி. இங்க பாருங்க, நீங்க குடுக்கற பாலை குடிக்கிறேன், அப்புறம் படிக்கிறேன். ஆனா நாளைக்கு என்ன பார்க்க வந்தாங்கன்னா அதுக்கு தயாராக மாட்டேன். வந்து பையனையும் பார்க்க மாட்டேன், சரியா? அது எப்படி நடக்கும்? ஒழுங்கா இந்த பாலை குடி, நாளைக்கு உன்னை பார்க்க வருவாங்க, ரெடியா இரு. இல்லனா உன் மாமாவோட வார்த்தைக்கு மரியாதை இருக்காது. மரியாதை இருக்காதா? நான் ரெடி ஆகுறேன் அத்த. வந்து பையனையும் பாக்குறேன். பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்குன்னு சொல்றேன், பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்றேன், சரியா? சரிடி Anamika, மாமா பேரை சொன்னா போதும், வாயிலிருந்து மறு வார்த்தை வராது அப்படின்னு சொல்லிட்டு Anamika குடிச்சிட்டு கொடுத்த டம்ளர் எடுத்துட்டு போனாங்க. அன்னைக்கு அப்படியே போச்சு. மறுநாள் காலையில ஒரு எருமை மேல கல்யாண வயசு பொண்ணு Anamika உட்கார்ந்துட்டு இருந்தா. இன்னொரு எருத மேல அவளோட ஃப்ரெண்ட் அமிர்தா உட்கார்ந்துட்டு இருந்தா. ரெண்டு மாடுகளும் அப்படியே நடந்து போய்கிட்டு இருக்கும்போது அனாமிகாவும் அமிர்தாவும் பொண்ணு பார்க்க வர்றத பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஏய் Anamika, பதினோரு மணிக்கு பொண்ணு பாக்க வராங்கன்னு இன்னும் இப்படி மாடு மேல உக்காந்திருக்க, வீட்டுக்கு போகலையா? போலடி, எனக்கு இது புடிக்கவே இல்ல தெரியுமா? என் மாமா எனக்கு கல்யாணம் பண்றதுக்கு நிலத்த வித்துட்டாரு. அவங்க அப்புறம் எப்படி வாழ்வாங்க சொல்லு? அதான் போல அப்படின்னு Anamika பேசிட்டு இருக்கும்போது சைக்கிள மிதிச்சுக்கிட்டு அவங்க கிட்ட வந்தாரு பிரசாத். அது மாமா.
நீ இப்படியெல்லாம் செய்வேன்னு தெரிஞ்சு தான் உனக்கு முன்னாடியே அமிர்தா கிட்ட நான் பேசிட்டேன். இப்படியே எரும மேலயே வீட்டுக்கு வா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க.
அப்படின்னு சொல்லி அவள வீட்டுக்கு கூட்டிட்டு போனாரு. Anamika கோவமா அமிர்தாவை பார்த்தா. ராஜையாவும் சுஜாதாவும் ஆபீசரான தன்னோட பையன் ரமேஷ கூட்டிக்கிட்டு சாரதா வீட்டுக்கு வந்தாங்க. சாரதா தம்பதி ராஜையா தம்பதிய பார்த்து ஷாக் ஆனாங்க. ஆபீசரா நின்னுட்டு இருந்த ரமேஷ அப்படியே பார்த்துட்டு இருந்தாங்க. சுஜாதா, ராஜையா, நீங்களா?
ஏண்டா ராஜையா, எத்தன நாளாச்சு, நல்லா இருக்கியா? அது யாரு உன் புள்ளையா? ரமேஷுக்கு உண்மை தெரிஞ்சிடுச்சு பிரசாத்.
நெஜம் தெரிஞ்சு போச்சா? எப்படி தெரிஞ்சுது? யார் சொன்னாங்க? நம்ம நாலு பேருக்கும் தெரிஞ்ச அந்த ரகசியம் ரமேஷுக்கு எப்படி தெரிஞ்சுது? எப்படி தெரிஞ்சதுங்கிறது முக்கியம் இல்ல, அவனுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சுங்கிறது தான் முக்கியம். ஆபீசராகி எங்க முன்னாடி வந்து ஆசீர்வாதம் வாங்குவான்னு பார்த்தா என் அம்மா அப்பா யாருன்னு கேக்குறான் அவன்.
அப்ப எங்க மனசு துடிச்ச துடிப்பு இருக்கே, அதனால தான் நிஜத்த சொல்றத விட காட்டுறது தான் உத்தமம்னு சொல்லி அவன கூட்டிக்கிட்டு வந்திருக்கோம். அப்படின்னா நீங்க தான் என்னோட அம்மா அப்பாவா?
ஆமாம்பா, நாங்க தான் உன்னோட அப்பா அம்மா. ராஜையாவும் உங்க அப்பாவும் உயிருக்கு உயிரா இருந்தாங்க, உயிர் நண்பர்கள். அவங்களுக்கு புள்ள இல்ல. ஒரு குழந்தைக்காக எங்க பார்த்தாலும் அலைஞ்சோம், எவ்ளோ பூஜை பண்ணோம். ஆனா குழந்தைங்க பொறக்கல. ஆனா எங்களுக்கு நீ பொறந்த. அதுக்குள்ள இவரோட தங்கச்சி நிலத்துல பாம்பு கடிச்சு செத்து போயிட்டா. Anamika அனாதை பொண்ணு ஆயிட்டா.
அப்பதான் நாங்க ஒரு முடிவுக்கு வந்தோம். அந்த முடிவால தானப்பா நான் அங்க வளர்ந்தேன், உங்க மருமக இங்க வளர்ந்தா.
ஆமாம்பா, இன்னைக்கு பொண்ணு பார்க்க போறதும் அவளதான்
நான் அந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஆனா நம்ம எல்லாருமே ஒரே வீட்ல ஒத்துமையா இருக்கணும், சரியா?
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது Anamika எப்ப வந்தானே தெரியல. ஆனா அவங்க பேசுனது எல்லாம் கேட்டுட்டா. அனாமிகாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டு, சொல்லுங்க மாமா சொல்றதுக்கு ஒத்துக்கிட்டாதான் இந்த கல்யாணம் நடக்கும், இல்லனா நடக்காது. ஏன் மாமா இப்ப பேசுங்க. இன்னொரு விஷயம், நீங்க பணத்தை கொண்டு போய் கொடுத்துட்டு நிலத்தெல்லாம் விக்க முடியாதுன்னு சொல்லணும் அப்படின்னு Anamika சொன்னா. Anamika சொன்ன விஷயத்த பத்தியும் ரமேஷ் சொன்ன விஷயத்த பத்தியும் எல்லாரும் நல்லா யோசிச்சு பார்த்து Anamika ரமேஷோட கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க. ரமேஷும் அனாமிகாவும் சந்தோஷப்பட்டு வழக்கப்படி கல்யாண ஏற்பாடுகளை பண்ணாங்க.
ரமேஷ் Anamika வ பார்த்தான். Anamika வும் ரமேஷ பார்த்தா. வெக்கப்பட்டா. ரெண்டு பேருக்கும் ஒருத்தர ஒருத்தர் புடிச்சு போச்சு. சிறப்பா திருமணமும் நடந்து முடிஞ்சுது. எல்லாரும் கூட்டு குடும்பமா ஒரு பெரிய வீட வாங்கி அதுல இருந்தாங்க. பிரசாதும் ராஜையாவும் நிலத்துல வேலை பார்க்கும்போது சுஜாதாவும் சாரதாவும் வீட்டு வேலைகளை பாத்துக்கிட்டாங்க. ரமேஷுக்கு பாயாசம் செஞ்சு கொடுத்தா இஷ்டமா சாப்பிடுவான். என் மருமக Anamika வுக்கு ரசம் வச்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவா. ரசம் வைக்கும் போதெல்லாம் ரெண்டு வாய் அதிகமா சாப்பிடுவானா பாரு. அப்படின்னா நீ மருமகளுக்கு புடிச்ச ரசத்தை வெய்யி, நான் புள்ளைக்கு புடிச்ச பாயாசத்தை செய்யறேன், சரியா? அப்படியே செய்யலாம் சுஜாதா. நீ செஞ்சா நான் செஞ்சா நம்ம பசங்க தானே சந்தோஷப்பட போறாங்க, அதானே நமக்கும் தேவை. ஆமா சாரதா அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு அவங்க அவங்க வேலைய செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ரமேஷ் ஆபீஸ்ல வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது Anamika காலேஜ் போய் படிச்சுக்கிட்டு இருந்தா. எல்லாரும் சேர்ந்து ஒத்துமையா சந்தோஷமா வாழ்ந்து வந்தாங்க.